Hi friends, welcome back to my channel Maha Garden. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அடை தோசைக்கு மாவு எப்படி அரைச்சி அடை தோசை எப்படி நல்லா டேஸ்ட்டாக ஆக்குறதுன்னு பார்ப்போம். இதுக்கு வந்து என்னென்ன பொருட்கள் சேர்க்கணுன்னா பருப்பு வகைகள் எல்லாம் போடணும். துவரம் பருப்பு நூற்றம்பது கிராம், கடலைப்பருப்பு நூற்றம்பது கிராம், பச்சரிசி நூற்றம்பது கிராம், புழுங்கலரிசி இரநூறு கிராம், அப்புறம் வத்தல் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது வத்தல் போட்டுக்கலாம். இது வந்து நாலு அஞ்சு பேர் சாப்பிட்லாம். இந்த அளவில் போட்டால் அஞ்சு பேர் சாப்பிட்லாம் நல்லா. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கொஞ்சம் மிக்சியில் அரைங்க, அப்போ தான் கொஞ்சம் கொர கொரப்பாக நல்லாயிருக்கும். இதுக்கு தேவையான அளவு உப்பும் பெருங்காயத்தூளும் போட்டு அரைச்சிக்கணும். அதை மறந்துடாதீங்க, உப்பும் பெருங்காயத்தூளும் அரைக்கும்போது சேர்த்து அரைக்கணும். பாருங்கள், வத்தல் வந்து காரத்துக்கு ஏற்றபடி நம்ம சேர்த்துக்கலாம். அதிகமாக வேணும்னா அதிகமாக சேர்த்துக்கலாம். புழுங்கரிசி, பச்சரிசி, துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, அப்புறம் உளுந்தம்பருப்பும் போடணும். ஐம்பது கிராம் உளுந்தம்பருப்பு இது எல்லாமே போட்டு வத்தலையும் போட்டு அரைக்கணும். உப்பு பெருங்காயத்தூள் போடணும். இப்படி போட்டோன்னா நல்லா தோசை நல்லா மணமாக நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். நல்லா கொர கொரப்பாகவே அரைச்சிக்கோங்க, ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். இல்லை வெங்காயமும் வெட்டி போட்டால் நல்லா மணமாக இருக்கும். கருவேப்பிலை உருவி போட்டுக்கோங்க. பாருங்கள் எப்படி தோசை வந்து எவ்வளோ மொறுமொறுப்பாக வருது. இது வந்து நல்லா எண்ணெய் நல்லா சுற்றி ஊற்றிக்கணும். ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினா நல்லா அடை தோசை வந்து வேகணும். வேகலைன்னா வயிற்றுக்கு பிடிக்காது, அதாவது வயிற்று வே ஏதாவது வயிற்று வலி வரும், வயிற்று வேதனை பண்ணும். அதனால் நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறோம். நல்லா வேக விடுறோம். ரெண்டு பக்கமும் எண்ணெய் விட்டு நல்லா தாராளமாகவே கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். அப்போ தான் நல்லா அடை தோசை வெந்து வரும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து நம்ம சைடிஷாக வந்து பாசிப்பருப்பு சாம்பார் பண்ணியிருக்கோம். அதாவது பாசிப்பருப்பு சாம்பாரில் வந்து கேரட்டு, உருளைக்கிழங்கு, பீன்ஸு எல்லாமே போடலாம். தக்காளி, வெங்காயம், முருங்கைக்காய் போட்டு அது பாசிப்பருப்பு சாம்பார். அதே இது துவரம் பருப்பும் மட்டும் செய்யலாம். இட்லி சாம்பார். அதுக்கு வந்து தக்காளி பழம் தான் அதிகமாக சேர்க்கணும், புளி போடக்கூடாது. அதனால் தக்காளி வந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி சாம்பார் வந்து ரெடியாக இருக்குது. இதுக்கு வந்து கடலை மாவு கடைசி விடலாம், இல்லைன்னா பாசிப்பருப்பு மட்டும் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கலாம். பாசிப்பருப்பு குறைச்சி போட்டால் கடலை மாவு ஊற்றிக்கலாம், நல்லாயிருக்கும். இதில் வந்து நான் கடலை மாவு விடலை, ஒரே பாசிப்பருப்பாகவே இன்றைக்கி சேர்த்துருக்கேன். கடைசியில் மல்லித்தழையை போட்டு இறக்கணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நல்லா சுற்றி ஊற்றணும். நல்லா தோசையை ரவா தோசை மாதிரி நல்லா சுற்றி ஊற்றினா மொறுமொறுப்பாக வரும். எண்ணெய் வந்து கொஞ்சம் தாராளமாகவே விட்டுக்கோங்க. ஓரளவுக்கு நல்லா வேக விட்டு எடுத்தால் நல்லா சூப்பராக இருக்கும். இதில் வெங்காயம் வதக்கியும் போடலாம், பச்சையாகவும் போட்டு கலக்கி வாத்துக்கலாம். இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா தோசை நல்லா சூப்பராக வரும். சுவையான ரவா தோ சுவையான அடை தோசை ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். கொஞ்சம் சாம்பார் விட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சாம்பார் நல்லா சுட சுடன்று நல்லா இருக்குது.
கொஞ்சம் கருவேப்பிலை, மல்லித்தழை, கடுகு, உளுத்தம்பருப்பு, கடைசியில் வெந்தயம் லைட்டாக தாளித்து போடுங்க, நல்லாயிருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். நல்லா இருக்குது. அதாவது அடை தோசை வந்து நல்லா மணமாக இருக்கும். இந்த மெத்தடில் நீங்கள் பொருட்கள் போட்டிங்கன்னா நல்லா மணமாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது அடுத்த தோசை ரெடி ஆகிட்டுருக்கு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Okay, thank you. Happy cooking.